கொஞ்சம் நெருக்கடி அதிகமாயிடுதா கணேஷ் உங்கள் கூட்டணிக்கு? ஏன்னா இப்போ தேமுதிகவும் அங்கே போகும்போது திமுக இருக்குது, விசிக இருக்குது, இப்போ தேமுதிகவும் வரும்போது நீங்கள் எங்கெல்லாம் வலுவாக இருக்கீங்களோ அதே பகுதியில் இவங்க ஒரு வலுவான ஒரு போட்டியை கொடுக்கக்கூடிய இடமா மாறி இருக்கா?
இல்லை, அப்படி பார்க்க முடியாது. இந்த தேர்தலை பொறுத்தவரை பாட்டாளி மக்கள் கட்சியோட வலிமை எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் வெற்றி பெற்றாலும் சரி, தோல்வி அடைஞ்சாலும் சரி, எங்களுடைய வாக்கு சதவீதம் எங்கேயுமே வந்து பெரிய அளவில் சரிஞ்சதாக வரலாறு கிடையாது. தேர்தல் அரசியலை பொறுத்தவரை நெருக்கடி என்று பார்த்தால் இது வந்து திமுகவுக்கு தான் பெரிய நெருக்கடியாக இருக்கும்.
சரி,
ஏன்னா திமுக பலவீனமாக இருக்கிறது என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்து கொண்டிருப்பதனுடைய விளைவு தான் இந்த மாதிரி அவசர அவசரமாக ஒரு ஒரு
இந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து தனித்து போட்டியிடக்கூடிய திரு சீமான் சொல்கிறாருன்னா அது வந்து ஒரு அதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். வேறு யார் தனித்து போட்டியிட்டாலும் நீங்களே பல கட்சி கூட்டணிகளில் தானே இடம்பெறீங்க.
அதுதான்
நீங்கள் வந்து அப்போ அது ஒரு இப்போ வந்து நிறைய கட்சிகள் ஒரு கூட்டணியில் இடம்பெறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பயம் அப்படின்னு சொன்னால் அதே கருத்து உங்களுக்கும் பொருந்தும்ல.
அப்படி இல்லை. நீங்கள் பெர்செப்ஷன் என்ன உருவாக்குனாங்கன்றது தெரியும்.
மெகா கூட்டணிங்கிற அறிவிப்பை இங்கே தான் கொடுத்தாங்க.
அதிமுக என்ற கட்சி தொடர்ச்சியாக ஒரு 4 தேர்தலில் தோல்வியை சந்திச்சு கொண்டு வருகின்ற கட்சி. நாங்கள் மெகா கூட்டணி அமைப்போம், வெற்றி பெறுவோம்னு சொல்வதற்கு வித்தியாசம் இருக்குது. ஆனால் தொடர்ச்சியாக நாங்கள் இன்டாக்டாக இருக்கிறோம், பலமாக இருக்கிறோம், மிக பலசாலியாக இருக்கிறோம், எங்களெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு இருந்த கட்சி தேடி செல்வது என்பது அதனுடைய பலவீனத்தை தானே ஒத்துக்கொள்வதனுடைய வெளிப்பாடு தான்.
ஆளுங்கட்சியிலேருந்து நீங்கள் ஏன் தொடர் வெற்றிகள் பார்க்குறோன்றீங்கன்றீங்க. சரி,
அதையும் தாண்டி இன்னொன்று சொல்லணும் பார்த்தீங்கன்னா,
அதுதான் திரு பிரியன் என்ன சொன்னார்னா, எதிர்கட்சியை எதிர்கூட்டணியை பலவீனப்படுத்துறதும் ஒரு வியூகம். அந்த அடிப்படையில் திமுக அந்த முயற்சி எடுத்திருக்குன்ற
ஏன் பலவீனப்படுத்தணும்? நீங்கள் தான் பலமாக இருக்கிறீங்களே, ஜெயிச்சிருவேன்ற நம்பிக்கையில் இருக்கிறீங்களே, எங்களை ஏன் பலவீனப்படுத்த போகிறீங்க நீங்கள்?
200+ன்றாங்க பிரேமலதா அவர்கள்.
அதுதான் விஜயகாந்த் தேமுதிக வருவதற்கு முன்னாடியே நீங்கள் தீர்மானமே போட்டீங்க 200 ப்ளஸ்ன்றது.
அதுக்காக அந்த இடத்துக்கு திமுக சொல்றது
இவங்க வந்ததுனால தான் 200 ப்ளஸ்ன்றதெல்லாம் கிடையாது.
அது இப்போ உறுதியாயிருச்சு.
அதை தான் சொல்கிறேன். உங்களுக்கு நம்பிக்கை இல்லாததுனால தான் இப்போ உறுதிப்படுத்துறீங்க. அது ஒரு யூகத்தில் சொன்னீங்க, இப்போ நம்பிக்கை இல்லை உங்களுக்கு வெளிப்படுத்துறீங்கன்னு கூட எடுத்துக்கலாம்.
ஓகே,
ஆனால் இதையும் தாண்டி உங்களுக்கு என்ன நெருக்கடி வரும்னா, பெரியன் சார் சொன்ன மாதிரி தான். உதாரணத்துக்கு இந்த நேரம் வரைக்கும் ஒரு தேர்தலுடைய பேச்சுவார்த்தை நடத்தி கடைசி நேரத்தில் வருதுன்னா, நீங்களே சொன்ன மாதிரி அதற்கான எத்தனை எண்ணிக்கை என்ற விஷய விவரங்கள்லாம் முடிவு செஞ்சு தான் வந்திருப்பாங்க.
ஆமாம்,
இப்போ இவங்க கூடயே இத்தனை நாள் தொடச்சிக்கிட்டு இன்டாக்டாக இருக்கிறோம், இன்டாக்டாக இருக்கிறோம்னு பல விஷயங்களில் வாயை திறக்காம உங்களுக்கே இருந்த கட்சிகளை நீங்கள் பின்தள்ளிட்டு இவங்களுக்கு அதிகமாக கொடுத்துட முடியாது.
இல்லை அவங்களோடய பேசாமல இவங்களை அழைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக அப்படி தான் இருக்கும். காங்கிரஸ் கிட்டலாம் காங்கிரஸ் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது, இன்றைக்கும் பிரச்சனை நடந்துட்டு இருக்குது.
இல்லை சார், இல்லை இல்லை தேமுதிகவை இல்லை கணேஷ் உங்களுக்கு தெரியும், ஒரு கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங் பார்ட்னர்ஸ் கிட்ட தேமுதிகவோ அல்லது வேறு கட்சியோ உள்ளே வரும்போது டெஃபினட்டாக குறைந்தபட்ச லீடர்ஸ்ட்டு அவங்க இன்ஃபார்ம் பண்ணாமல் இதை பண்ண மாட்டாங்களே.
அவங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க தேமுதிகவை உள்ள நடக்காது நடக்காது நடக்காது. அதுதான் சொல்கிறேன், எங்களுடைய பெர்செப்ஷன் படி நடக்காது. ஏன்னா இது தேர்தலுடைய யூகம், இவங்க வரவேற்கிறாங்க.
இல்லை சார், இன்றைக்கி அத்தனை பேர் வரவேற்கிறாங்க சார். இல்லை இன்றைக்கி காங்கிரஸில் செல்வ பெருந்தகை வரவேற்கிறார், நான் தான் 2 வருடத்துக்கு முன்னாடியே சொன்னேங்கிறாரு.
100% சார், நான் வரவேற்கவில்லை என்று சொல்லவே இல்லை.
இடதுசாரிகள் வரவேற்கிறாங்க, திருமாவளவன் வரவேற்கிறாரு, கூடுதல் பலம்ங்கிறாரு. அப்போ அவங்க வந்து இதெல்லாம் பேசி தானே கொடுத்துருவாங்க.
வரவேற்பது என்பது நேற்றோ முந்தா நேற்றோலாம் இல்லை. இவங்க வந்து சேர்ந்த பிறகு வரவேற்று தான் ஆகணும். ஏன்னா கூட்டணியில் தான் அவங்க தொடர்றாங்க, கூட்டணியில் தான் தேர்தலை சந்திக்க போகிறாங்க.
வர்றதே இன்னைக்கு தானே முடியாது.
அதான் இன்னைக்கு வந்துட்டாங்க, வந்த பிறகு தான் வரவேற்கிறேன் வரவேற்கிறேன்னு சொல்கிறாங்க. இதுக்கு பிறகு தான் தெரியும் அவர்களை விட ஒரு 5 சீட்டு இவங்களுக்கு அதிகமாக கொடுத்தா என்ன நடக்கும்ன்றது. நெருக்கடி திமுகவிற்கு தான். எப்படி சமாளிக்க போகிறார்கள் என்பது அவர்கள் தான் முடிவு பண்ணணும்.
ஓகே ஓகே,
இந்த நெருக்கடி என்பது அதிமுக கூட்டணிக்கு பெருசாக ஒன்றும் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா மக்களிடம் செல்வாக்கு உள்ள கட்சியாக அதிமுக தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டு வராங்க. மீண்டும் அதை வந்து நிரூபிச்சுக்கிட்டு வராங்க.
இல்லை அப்படின்னா வெற்றிகள் தானே வந்திருக்கும், தோல்வி அதில்
வருவாங்க. 2004ல ஏன் திமுக தோத்துச்சு? 2014 நாடாளுமன்ற தேர்தலில் திமுக ஒரு தொகுதி கூட ஜெயிக்கலையே.
2004ல 100% திமுக வெற்றி, நீங்களாம் இருந்த கூட்டணி.
அது அண்ணா திமுக தோத்துது. 2014 திமுக.
சரி,
அது ஒரு ஒரு தேர்தலுக்கு ஒரு ஒரு மாறதான் செய்யும்.
ஓகே.
அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய
இல்லை, ஒரு பர்செப்ஷன் ஒன்று உருவாகுது இல்லை திரு கணேஷ். இப்போ வந்து உங்கள் கூட வர வேண்டிய ஒரு கட்சி அல்லது 21ல இந்த ரெண்டு கூட்டணிகள் இது 24ல இடம் பெற்றவங்க அவங்க வரலன்னும் போது அது கூடுதலாக எதிரில் போகும்போது ஒரு அவங்களுக்கான பலம் கூடிடுச்சுன்னு ஒரு பர்செப்ஷன் வரும்ல.
இருக்கும். ஆனால் தீர்மானிப்பவர் மக்கள் தானே. 2011 பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அலைன்ஸ் டிஎம்கே அலைன்ஸ் தான். ஆனால் வெற்றி பெற முடியல. தேமுதிக அதிமுக அலைன்ஸ் சேர்ந்தது மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாங்க அன்னைக்கு. ஆனால் பெரிய கூட்டணி, மெகா கூட்டணி என்று சொல்லப்பட்டதெல்லாம் திமுகவோட கூட்டணி தான். அப்படி மக்கள் தான் தீர்மானிப்பார்களே தவிர இதனுடைய தாக்கம் என்ன இருக்கு?
ஓகே,
ஏன்னா நீங்கள் கடந்த தேர்தல் வரலாறு எடுத்து பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு விடுதலை சிறுத்தைகள் எடுத்துக்கிட்டாலும் சரி, அவர்களுடைய பலம் இன்னைக்கு இருக்கிற தேமுதிகவோட அதிகம் தான். பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டில், நான் களத்தை பற்றி சொல்லலை, வாங்கிய பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டில்.
சரி சரி சரி
ஏன்னா 2021 தேர்தலில் 1% கீழே போயிட்டாங்க அவங்க.
சரி
1% கீழே வந்து அவங்க போயிட்டாங்க.
சரி
இப்போ அடுத்த 24 நடந்த தேர்தலையும் பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸில் அவங்க கம்மியாக போயிருக்கிறாங்க.
சரி.
அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு அதுதான் பார்க்க போறீங்க இல்லையா?
ஆனால் நம்பர் ஆஃப் சீட்ஸாக அவங்க வச்சுருக்காங்கல்ல, 2 எம்பிக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அப்படின்னு ரெகக்னேஷன் வாங்கின ஒரு கட்சி அது.
அது இப்போ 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 இவர்களோட கம்மியாக அவங்க ஒத்துப்பாங்களா?
ம் சரி.
ஒத்துப்பாங்களா?
ஆனால் அதெல்லாம் கவலைப்படாமலா திமுகங்கிற ஒரு கட்சி கூட்டணிக்கு தலைமை வகிக்கிற கட்சி அந்த முடிவு எடுப்பாங்க.
அது அந்த நெருக்கடி, அதுதான். அப்போ நெருக்கடி யாருக்கு?
சரி, ஸோ கூட்டணி நெருக்கடி இருக்கலாம், நாம கேட்கறது களத்தில் நெருக்கடி யாருக்குங்கிறத நம்ம கேட்குறோம்.
நெருக்கடி யாருக்கு இருக்க தான் செய்யும். களத்தில் 100% நெருக்கடி திமுக இருக்கவே தானே இந்த வேலையை செய்கிறாங்கன்றோம் நாங்கள்.
சரி, ஓகே, முதல் கட்ட கருத்தாக எடுத்துக்கிறேன். ஓகே ஓகே.
ஆனா நம்ம அண்ணன் கணேஷோட தலைவர், பாமகவின் தற்போதைய புதிய தலைவர் அன்புமணி ராமதாஸ் எடப்பாடி பத்தி என்ன பேசினார்? அதே மாதிரி இல்ல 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 நான் அந்த கேள்வி வரும்னு தெரியும்.
தேர்தல்களில் ஒவ்வொரு தேர்தலில் பேசுறது எல்லாத்தையும் நம்ம எடுத்து வந்தால் எல்லா தலைவர்களும் பேசுவாங்க.
இது தேர்தல் நேரத்துல இல்ல, தேர்தல் நேரத்துல இல்ல.
சரி சரி
ஒரு 600 பக்க அறிக்கையை கொண்டு போய் கவர்னர் மாளிகையில ஆட்சியில இருக்கிறப்ப மிட்ல கொடுத்தார்.
சரி சரி.
அது தேர்தல் காலம் கிடையாது. அப்ப அவர் பத்திரிகையாளர்களை சந்திச்சு எடப்பாடியினுடைய தலைமை பண்பு குறித்து பேசியதை இன்னைக்கு ஊடகங்கள்ல இருக்கு.
இப்போ உங்கள் புதிய நண்பர்கள் என்னெல்லாம் பேசுனாங்கன்னு எடுத்தா?
ஒண்ணு. ரெண்டாவது, கண்டிப்பா சார் நான் சொல்றதுக்கான நோக்கத்தை புரிஞ்சுங்க.
சரி, ஆ
ரெண்டாவது, இவங்க பேசுற அதே இன்னொரு கூட்டணி நம்ம அண்ணன் டிடிவி அவரு என்ன பேசினார் தலைமை பண்பு குறித்து?
ம் சரி
நாம இப்ப ஏன் எங்கள்கிட்ட வருது, எங்களோடு கூட்டணிக்கு வர விரும்புகிறார்கள் என்றால் it's a proven leader. Muthuvel Karunanidhi Stalin is a proven leader.
சரி, பேசலாம், வர வர வர
அந்த தன்மையின் அடிப்படையில தான் வராங்க.
சார் சார் ஒரே இதுக்கு
சார் கணேஷ்ட பேச
அதாவது
மட்டும் பதில் சார், இதுக்கு மட்டும் இல்ல சார், இதுக்கு மட்டும் நான் பதில் சார்.
இல்லை, கணேஷ்ட பேசுறேன் இல்லை, சரி உங்கள் அலையன்ஸ் பார்ட்னர் தான் கணேஷ்ட பேச சொல்லு.
தனக்கு தேவையான விஷயங்களை மட்டும் எடுத்து சொல்லி அப்படியே நியாயப்படுத்துறதுன்றது வந்து திமுக கை வந்த கலை.
கணேஷ்,
அப்ப பேசலையா நீங்க?
அப்படி பார்த்தா உங்க ஸ்டேட்ல ஆமா நான் சொல்றேன், வைகோ என்ன சொன்னாரு?
சரி, ஒரு நிமிஷம் வர வர முடியும்.
ஸ்டாலின் is nothing என்னாரு, ஸ்டாலின் ஒரு மண்ணுன்னாரு, சொன்னாரா இல்லையா?
பேசலையா நீங்க? என்ன பேசலையா என்ன நீங்க? ஊழல் குற்றச்சாட்டு 600 பக்கம் கொடுத்து நீங்க பேசலையா?
ஸ்டாலின் மண்ணுன்னு சொன்ன பாருங்க, அவ்வளவுதான், பதில் இல்லைல்ல, பேச விட மாட்டாரு.
ரைட், ஓகே ஓகே, பேச வர
சீச்சி
நீங்க
வர ஒரு நிமிஷம் ஒரு
நான் என்ன சிவசங்கரியா?
பேசும்போது
அவர் பேசுறாங்க.
நான்
பேசும்போது நான் அமைதியா இருந்தேன்,
இல்லை இல்லை வர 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 பேசுவோம்.
சிவசங்கரன் நல்லா பேசுங்க, நல்லா
நீங்க பேசும்போது நான் அமைதியா இருந்தேன்.
கணேஷ் சொல்லுங்க.
உங்க ஸ்டாலின்
பேசுங்க பாஸ்.
இல்லை வர வர பேசுறேன்.
சொன்னார் இல்லையா, Stalin is nothing is a matter for மீன்னு சொன்னாரா இல்லையா?
கணேஷ் நீங்க சொல்லுங்க. சரி, வெவ்வேறு தேர்தலில் தலைவர்கள் வேறு விதமான விமர்சனங்கள்லாம் வைக்கிறாங்க.
இதே விடுதலை சிறுத்தைகள் என்ன சொன்னாங்க? கண்ணாடி வெறியன்னு சொன்னாங்களா இல்லையா?
ரைட். இல்லை
இதையும் தாண்டி மோசமான விமர்சனத்தை வைகோ வச்சாரா இல்லையா?
இல்லை ஒரு ஒரு இல்லை ஒரு புள்ளி என்னன்னா, இல்லை ஒரே ஒரு இல்லை கரெக்ட் கரெக்ட்.
நீங்க வேற தொழில் பார்க்கலான்ட்டு இதே விஜயகாந்த் அவர்களை, மரியாதைக்குரிய கேப்டன் அவர்களை பக்கத்துல உட்கார வச்சுட்டு சொன்னாரா இல்லையா?
இல்லை ஒரு புள்ளி என்னன்னா, நீங்கள் சொல்றது கரெக்டு, எல்லாருமே விமர்சனங்கள் வைக்கிறாங்க.
நான்
ஆனால் இப்போ 2 மாதங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய விஷயமும் கடந்த காலங்களுக்குமான வேறுபாடு இருக்கா அப்படிங்கிறத கேட்குற கலப்பம் எப்படி இருக்கும்?
அதை தான் நாங்கள் சொல்கிறேன். நீ பதட்டம் இல்லை பதட்டம் இல்லை எங்களுக்கு ஒன்றுமே இல்லைன்றீங்களே, அப்புறம் ஏன் நைட்டோட நைட்டாக 6000 கோடி கடனை வாங்கி முழுகிற கப்பலை காப்பாற்றுறதுக்கு இரவோட இரவா 5000 கொடுக்குறீங்க?
கொடுக்க வேணான்றீங்களா?
நீ இத்தனை நாள் கொடுக்காம இன்னைக்கு கொடுப்பதற்கான காரணம் என்ன? அதுவும் கடன் சுமை, எப்போ கேட்டாலும் கடன் சுமை.
நேரம் தான் பிரச்சனை. ஓகே சரி, ஓகே
ஏன் எலக்ட்ரிசிட்டி பில்லை உங்களோட தேர்தல் வாக்குறுதிகளை கிட்டத்தட்ட 30% தான் நிறைவேற்றிருக்கிறீங்களே, மீதி நிறைவேற்றலன்னு கேட்டால் கடன் சுமை, எங்களுடைய நிதி நெருக்கடி. ஏன் மின்சார கட்டணத்தை மாதந்தோறும் நாங்கள் பண்ணுவோம்னு கேட்டதுக்கு கடன் சுமை நெருக்கடி. இன்னைக்கு என்ன மின்சார வாரியம் லாபத்தில் வந்துருச்சா?
ஓகே ரைட்.
6000 கோடி கடனை வாங்கி இரவோடு இரவா தேர்தல் நேரத்தில் வந்து செய்றீங்கன்னா முழுகிற கப்பல் எந்த கப்பல்? அந்த கப்பலை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் செய்கிற யூகம்,
இப்போ உங்கள் கூட்டணியிலேருந்து அதிமுக ஏற்கனவே 2000 ரூபாய் கொடுக்குறோன்னு வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க.
அதனுடைய வெளிப்பாடு தான் நீங்க பண்ணதுன்ற. அப்ப பயம் யாருக்கு?
இல்லை இல்லை அதை கொடுக்க முடியும்னு ஒன்று இருக்குது இல்லையா?
தோல்வி பயம் யாருக்கு? முழுகிற கப்பல் யாருக்குன்றது மக்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க.
இல்லை நீங்கள் அதை சரி சரி பேசலாம். ஒரு முக்கியமான கேள்வி இவர்கிட்ட நம்ம கேட்டுருவோம்.
இத்தனை நாள் செய்யாம இன்னைக்கு வந்து செய்யறாங்கன்னும் போது மக்கள் நம்புவதற்கு ஒன்றும் இது இல்லைல்ல.
வர பார்த்தசாரதி ஒரு முக்கியமான ஒரு கேள்வி இருக்குது. பாஜக ஒரு நட்பு சக்தியாக நீங்கள் 2014 அவங்களோட கூட்டணியில் இருந்தீங்க, அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருந்திருக்கீங்க. ஆன்மா மன்னிக்காதுன்னு ரொம்ப கடுமையான ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க, கேப்டனோட ஆன்மா மன்னிக்காது அப்படின்னு. இதை எப்படி பார்க்குறீங்க?
அது வந்து சார், இப்போ 2014 நாங்கள் தான் முதல் முதல்ல கூட்டணி அமைச்சு அந்த கூட்டணிக்கு சீட்டே ஒதுக்குனது.
ம் சரி, ஆமாம் ஆமாம்.
14 சீட்டு நாங்கள் நின்னோம், இவங்களுக்கு 7 எல்லாருக்கும் கொடுத்தோம். அது ஒரு 18% வாக்கு அது உருவாக்குனது வந்து.
முதல் முறையாக ஒரு மாற்று அணி அமைக்கப்பட்டுச்சு.
அது இல்லாமல் பட்டி தொட்டி எங்கும் மோடி பெயரை உச்சரித்தது தலைவர் மட்டும்தான்.
சரி
இப்போ பாமகனா அவங்க தொகுதி வரலும் போனாங்க. ஆனால் கேப்டன் அவர்கள் 40 தொகுதியும் போய் சுற்றுப்பயணம் பண்ணார்.
சரி
அதே போல் 19 ஒரு தேர்தலை சந்தித்தோம், அதோடு மட்டும். ஆனால் அந்த 19 கூட சில ஒப்பந்தம்லாம் நாங்கள் போட்டோம், சில கோரிக்கைகள்லாம் வச்சோம்.
சரி. ம் ம்
அப்போ அந்த பிஎஸ் கோயில் வந்து ஹோட்டலில் இருந்தார், நான் பண்ணித்தரேன்னு சொன்னார், அது பண்ணி கொடுக்கல.
இப்போ அப்பவும் ஆமாம், அவர் தான் இங்கே பொறுப்பாக இருந்தார், பியூஷ் கோயல் தான் இருந்தார்.
ஆமாம், அவர் பண்ணி தரல, அது ஓகே.
ம்
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இதே மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா சொல்லியிருக்காங்க, நான் உயிரோடு இருக்கிற வரலும் பிஜேபி கூட்டணி போக மாட்டேன்னு சொல்லியிருக்கார்.
ம்
கூட்டணியே கிடையாது அப்படின்னு ஆணித்தரமாக சொல்லியிருக்காங்க அந்த அம்மா.
சரி.
இப்போ ஏன் இப்படி அதிமுக மட்டும் எப்படி போச்சு?
இல்ல, அடுத்த தேர்தலே வந்துட்டாங்க அவங்க, கூட்டணிக்கு வந்துட்டாங்க அவங்க.
இல்லை இல்லை இல்லை, அது வந்து அம்மா இருக்க வரல இல்லை
இல்ல இல்ல இல்ல, அவங்க இருக்கும் போதே சொல்லி அடுத்த தேர்தலில்
இல்லை இல்லை அவரு
இல்லை வரல இல்லை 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 ஒரு நிமிஷம் இருங்க
சொன்னாங்க, அடுத்த தேர்தலில் வந்துட்டாங்க அவங்க.
இல்லை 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 கணேஷ், அதான் மோடியா லேடியான்னு சொன்ன பிறகு அவங்க வரல.
சார். இல்லை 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 சார் சார் 14 ஒரு நிமிஷம் சொல்ல விடுங்களேன் சார்.
அது இப்போ. ஆனா அவங்க பிஜேபி கூட கூட்டணி இல்லைன்னு சொன்னது அப்போ
ம் ம்
14 கூட்டணி கிடையாது, தனியாக நின்னாங்க, அவங்க 37 சீட் ஜெயிச்சாங்க.
சரி. ஆ
அதுக்கப்புறம் 16 எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அவங்க இறந்துட்டாங்க.
ம் இல்லை, நீங்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட்
பிஜேபி கூட கூட்டணி போகல.
இல்லை இல்லை இல்லை, முன்னாடி அது 99 சீட்டு சொல்றீங்க
அதுக்கு முன்னாடி. அதனால் அவர் என்ன நீங்கள் சொல்கிறது வந்து இல்லை, லேடியா மோடியான பிறகு அவங்க வந்து
99ல சொன்னது, அதுக்கு பிறகு கூட்டணி ஒன்று வந்துட்டாங்க
நீங்கள், முன்னாடி பழைய
போகலை.
பிஜேபி கூட ஒரு வாட்டி
கதை வேற
சரி,
இல்லை,
இருக்கு ஆக்சுவலாக.
ரைட்.
வாய்ப்பு இல்லையே. எப்போ வந்தாங்க?
இல்லைண்ணே,
எந்த எலெக்ஷன் வந்தாங்க?
ஓகே.
இல்லை இல்லை
சார் இல்லைங்க
2004 தேர்தலில் அவங்க கூட தான்.
சார்,
ஆமாம், காங்கிரஸ்
இல்லை இல்லை
99ல் முடியாதுன்னு சொல்லிட்டு 2004 போயிட்டாங்க சார்.
கூட 2004 MP தேர்தலில் பிஜேபி கூட்டணியில் தான் அவங்க
பிஜேபிக்கு
சார்,
போட்டிட்டாங்க.
இருந்தாங்க.
விஜயகாந்த் அவர்களுடைய மறைவு அதுக்கு பிறகான இடங்களெல்லாம் கொஞ்சம் இவங்க ஏற்கனவே ஜெல்லாக ஆரம்பிச்சிருந்த காட்சிகளாக இருந்துச்சு. அப்போ அவங்க ஏற்கனவே ஒன்றா ஒரு ஒரு உணர்வு உருவாயிடுச்சுன்னு பார்க்கலாமா கணேஷ்?
இல்லை, அரசியல்
ஏன்னா அதுக்கு அவங்க போய் அவர் நின்னது, அதுக்கப்புறம் தொடர்ச்சியான ஒவ்வொரு கட்டத்துலையுமே அவங்க இருந்தது அப்படிங்கிறதுலேருந்து அது ஓகே.
இல்லை, நிகழ்வுகள் எல்லாம் உங்களுக்கும் தெரியும். அரசியலில் பொறுத்தவரை நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை என்று சொல்லி தான் அரசியலோட அது எல்லாருக்குமே பொருந்தும்.
ம் ஓகே.
இவங்களுக்கு அவங்களுக்கு. ஏன்னா திமுகவே பார்த்தீங்கன்னா காங்கிரஸை எதிர்த்து உருவான கட்சி தான் திமுக.
ஆமாம்,
அவங்களே திமுக கூட ஒரு நீண்ட நெடிய பயணத்தில் இருக்கிறாங்க.
ரைட்.
அப்படி ஒவ்வொரு கட்சிக்கும் ஒன்று ஒன்று இருக்கும்.
ம்
விஜயகாந்த் அவர்களை பொறுத்தவரை பாஜக சொல்வதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், அவருடைய கட்சி துவங்கப்பட்ட நாளிலிருந்து அவருடைய நடவடிக்கைகளை பார்க்கும்போது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா மதுரை அண்ணனுக்கு நல்லாவே தெரியும். மதுரை கட்சி ஆரம்பித்த பிறகு பெருசாக பேசப்பட்டது அந்த
நானும் கூட இருந்தேன் 2005 மதுரையில் அவங்க கட்சி தொடங்குறதுக்கு முதல் நாள்.
கோயம்பேடு பாலத்தை கட்டும் பொழுது அந்த ரெண்டு பில்லரை நீங்கள் தள்ளி போட்டிருந்தீங்கன்னா அந்த இடத்த டிஸ்டர்ப் பண்ணாமல் பண்ணியிருக்கலாம். வேணும்னே உடைக்க வேண்டும் என்று திட்டம் போட்டு டிஆர் பாலு அவர்கள் செஞ்சாங்கன்னு வெளிப்படையாகவே பேசினாங்க. யார் அவங்களே பேசினாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு கசப்பான அனுபவம் சட்டமன்றத்தில் நடந்த பிறகு அதிமுக எந்த அளவுக்கு அந்த கட்சியை உடைச்சதோ 2 மடங்கு திமுகவும் செஞ்சது. பாதி திமுக, ஆமாம், பாதி எம்எல்ஏ சந்திரகுமார் உட்பட பாதி எம்எல்ஏக்கள் திமுக பக்கம் போச்சு.
எங்கே அவங்க எங்கே போனாங்க அதில்?
அதற்கு அவருடைய வெளிப்பாடு தான் வைகோ அவர்களும் சேர்த்து வந்து அன்னைக்கு மக்கள் நல கூட்டணி அமைக்கும் போது மிக கடுமையான விமர்சனங்கள் எல்லாம் செஞ்சாங்க.
அவங்க தேர்தல் நேரத்தில் இணைஞ்சாங்கன்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கே தெரியும் சிவந்தி ஆதித்தனாருடைய மறைவில் நடந்த நிகழ்வு எல்லாருக்கும் தெரியும்.
ம்
கலைஞர் அவர்கள் அங்குதான் வந்து முதல் முதல்ல பழம் நழுவி பாழ விழும் அந்த கூட்டணியை எதிர்பார்த்தது திமுக, மறுத்தது கேப்டன் அவர்கள், மறுத்து போனது கேப்டன் அவர்கள்.
ம் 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 சரி, ஓகே ஓகே ஓகே
அவர் இருக்கிற வரைக்கும் அதில் இல்லை. அதை தான் பிஜேபி இன்னைக்கு சொல்றாங்களே தவிர கூட்டணி அமைப்பதை பற்றியோ நாங்களாம் ஒன்றும் குறை சொல்கிறோம்.
ஓகே.
ஏன்னா அரசியலை பொறுத்தவரை
ஒரே நிமிஷம் சார்.
ஆமாம்.
சொல்லும்போது சொல்கிறாரு கேப்டன் அவர்கள் கூட்டணியை மறுத்தாருன்னு.
ம் ம்
அப்படிலாம் கிடையாது. நேரடியாக போய் கலாநிதி மாறன்கிட்டையும் தயாநிதி மாறன்கிட்டையும் போய் கூட்டணி பற்றிலாம் பேசுனதெல்லாம் உண்மை.
2016 சொல்கிறேன்.
16ல் அது
ம்
வைக்கல இல்லையா, கூட்டணி வைக்கலன்றதை நான் சொல்றேன்.
இல்லை, ஒரே நிமிஷம். அதுக்கு என்ன காரணம் வந்து வச்சுன்னா, கேப்டனை முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டு இந்த 5 பேர் வந்தாங்க.
ம்
சரி, இந்த தேர்தலை சந்திப்புன்னு சொல்லி தான் சந்திச்சாங்க. இல்லைன்னா கண்டிப்பாக அந்த 16ல் திமுக கூட்டணி ஏற்பட்டிருக்கும்.
ஓகே ஓகே ஓகே
அது எனக்கு தெரியாது, அது அவங்க திரைமறையில்.
இல்லை, நான் கிட்ட இருந்து பார்த்து சொல்லல.
நான் சொன்னது என்ன, அவங்க கூட்டணிக்கு போகலை அப்படின்றத, ஜெல் ஆகுது ஜெல் ஆகலைன்றதெல்லாம் களத்தில் தான் இதுக்கு பிறகுதான்
ஓகே.
அது மட்டும் இல்ல சார், அவர் இருக்கிற வரை திமுக போல திமுக எதிர்ப்புல அவர் உறுதியா இருந்தார்.
தெரியக்கூடிய ஒரு விஷயம்.
அம்மா இருந்தவரை என்ன இருந்தாங்க அப்படிங்கிற கேள்வி அவர் திருப்பி வைக்கிறாரு.
இல்ல, அவர் இருந்த வரைக்கும் தானே சார் நான் சொல்ல முடியும்.
சரி, ரைட்.
இவர் சொன்னாரு அவசர அவசரமா கொடுத்தீங்க.
ஆமாம், அதுவே உங்களுக்கான பலவீனத்தை காமிக்குதுங்கிறார் கணேஷ்.
இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல தலைமை நீதிபதி முன்னாடி ஒரு கேஸ் வந்துச்சு இல்ல, அந்த கேஸ்ல என்ன, ஆமா இலவசங்கள் குறி, இந்த கேஸ் தான் நீங்க என்ன பண்ண போறீங்க, என் தமிழ்நாட்டு பெண்களை வஞ்சிக்க போறீங்கன்னு தெரிஞ்சுதான் தமிழ்நாட்டு பெண்களுக்கான அந்த உரிமை தொகையை முன்கூட்டியே கொடுத்திருக்கிறார்.
இலவசங்கள் குறித்து சொல்றாரு.
எண்ணி துணிக கருமம், அதுதான் முக்கியம். ஒரு அரசன் என்பவன், ஒரு ஆட்சி வழிநடத்துபவர் என்பவர் மக்களுக்கு என்ன தீங்கு வரப்போகுதோ அந்த தீங்கை உணர்ந்து அந்த மக்களுக்காக கொடுப்பதுதான் இந்த 5000 ரூபாய். அவங்கள வேணான்னு சொல்ல சொல்லுங்க, கேட்டா 2000 ரூபாய் நாங்க கொடுக்கிறோம்னா, முதல்ல 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுக்கிறேன்னு சொன்னப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு, முடியாதுன்னாரு. அப்புறம் 1500. அந்த வார்த்தையில மக்கள் அவரை நம்புனாங்களா?
இல்ல, ஒரு இடம் கூட வெற்றி இல்ல. இன்றைக்கு எங்கள் தலைவர் சொல்லி இருக்கிறார், நான் மீண்டும் வருவேன், 2000 ரூபாய் உரிமை தொகை தருவேன்னு சொல்லியிருக்கார்ல, அந்த வார்த்தையின் மீது நம்பிக்கை இருக்கு.
சரி, ரைட், ஓகே, சரி, ரைட்.
எங்களுடைய ஒரே கேள்வி என்ன, பிரசன்னா சாருக்கு தெரியாது.
கணேஷ்.
2021 ஆட்சிக்கு வந்தாங்க. ஆட்சிக்கு வரும்போது நாங்கள் 1000 ரூபாய் தரோம். நாங்கள் அன்னைக்கு சட்டமன்றத்தில் எதனால கொடுக்க முடியலன்னு சொன்னாங்க?
ம் ஆமாம்.
நிதி நெருக்கடியே சொன்னாங்க. இப்போ நிதி நெருக்கடியிலேருந்து மீண்டுருச்சா தமிழ்நாடு?
ம் அப்போ கோவிட் காலம்ல.
மீறல. இல்லை, அன்னைக்கு மகளிர்லாம் கஷ்டப்படலையா?
ம் ம்
அன்னைக்கு கோடை காலம் வரலையா? அதற்கு பிறகு வரவே இல்லையா? ஏன் போன பொங்கலுக்கு கொடுக்க முடியல?
சரி,
ம்
நிதி நெருக்கடின்னு சொன்னீங்க.
எனக்கு ஒரு கேள்வி அவர்கிட்ட இருக்கு.
இப்போ மட்டும் வந்து கொடுக்குறீங்கன்னா அதை தான் நாங்கள் தேர்தல் வருகின்ற நேரம் என்று திருப்ப நாங்கள் சொல்வதற்கான காரணம் இதுதான்.
கொஞ்சம் சுருக்கமாக, ஏன்னா எல்லாருடைய நிறைவு கருத்து கேட்கணும். ஓகே, சரி, நான் அவங்கள்ட்ட பேசிட்டு உங்களுக்கு நிறைவு வரேன்.
அந்த 1000 ரூபாயும் 28 மாசம் கழிச்சு தான் கொடுத்தாங்க.
சிவசங்கரி, எஸ். சரி
அதுவும் இப்ப இந்த 2000 கூட எடப்பாடியார் கொடுத்த வாக்குறுதியினுடைய பயம் பதட்டத்தினால அது கருத்து கணிப்பை பத்தி சொன்னாரு.
சரி சரி,
அது கருத்து கணிப்பெல்லாம் கருத்து திணிப்பு.
இல்லை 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 இல்லை, எனக்கு அதில் ஒரே ஒரு இது மட்டும்
2016 இதே மாதிரி தான் சொன்னாங்க. ஆண்ட மீண்டும்
ஓகே.
கருத்து கணிப்பு என்ன என்ன கீழே ரெண்டாவது டாபிக் என்ன சரியா தெரியல
அதிமுக ஆட்சிக்கு வந்துச்சு.
இல்லை இல்லை, திமுகவுக்கு சாதகம் தான், ரெண்டும் ஒன்று தான், அதுதான் சொன்னேன் நான்.
எனக்கு. ரெண்டுமே ஒன்று தானே? மேலே இருக்கிறது ஒன்று தான், கீழே அப்போ 90%.
ஆமாம் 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 ஆமாம், கரெக்ட். சொல்லுங்கள்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன்.